விழாவிற்காக அதாவது ஜிஜி கவிதாவின் இன்னிசை மழை வழங்கும் கேப்டனுக்கான இந்த ட்ரிபியூட் நிகழ்ச்சியில கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி வந்து தலைமை கழகத்துல நமது கவிதா அவர்களும் அவங்க குழுவை சேர்ந்தவர்கள் அனைவருமே வந்து அழைத்தாங்க இந்த விழாவிலே நான் கலந்து கொண்டிருப்பது கேப்டனே என்னுடன் வந்து இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டதாக இந்த அவர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் இந்த இசைக்குழுவை சேர்ந்த என் அன்பு சகோதரிகளுக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை சேர்ந்த மாவட்ட கழக செயலாளர்கள் கழக நிர்வாகிகள் மகளிர் அணி சகோதரிகள் இந்த நிகழ்ச்சியில் வந்திருக்கும் அனைவருக்குமே கேப்டன் சார்பாகவும் எனது சார்பாகவும் தேசிய முற்போக்கு திராவிடக் கழகத்தின் சார்பாகவும் அன்பான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன் என்னை அழைத்த போது நினைவு நாள் இருபத்தி எட்டாம் தேதி வருகிறது அதை ஒட்டி கேப்டனுடைய பாடல்களை நூத்தி ஐம்பது பாடல்களை காலை ஏழரை மணியிலிருந்து ஈவினிங் செவன் தேர்ட்டி வரைக்கும் பாடல்களை கேப்டனுக்காக சமர்ப்பித்து ஒரு இசை நிகழ்ச்சியை நடத்தி ஒரு பொறிய போகிறோம் அப்போ நான் தான் கவிதா கிட்ட சொன்னேன் கலை இல்லாமல் தமிழ் இல்லை தமிழ் இல்லாமல் நம் தமிழகம் இல்லை எங்குமே கலை நமது இசை மூலமாக சினிமாவிலும் சரி அரசியலிலும் சரி தமிழிலும் சரி என்றைக்குமே நமது கலை நம் உடலோடு நம் உயிரோடு நம் ரத்தத்தோடு கலந்த ஒரு விஷயம் அதுவும் கேப்டனுக்காக நீங்க ஒரு ட்ரிபியூட் பண்றீங்க இது சாதாரண விஷயம் இல்ல சற்றேறக்குரிய பனிரண்டு மணி நேரம் நூத்தி ஐம்பது பாடல்களை அதுவும் புரட்சி கேப்டன் அவர்களுடைய பாடல்கள் மட்டுமே பாடி ஒரு சாதனையை நீங்க சொல்லியிருக்கீங்க உறுதியாக உங்கள் சகோதரியாக உங்கள் அன்பியாக நிச்சயமாக அந்த விழாவிலே நான் பங்கேற்பேன் என்று அன்றைக்கு உறுதுணையாக அவர்களுக்கு சப்போர்ட் பண்ண அந்த வகையிலே இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டது உண்மையிலேயே மிக மிக மகிழ்ச்சியாக இந்த நேரத்துல நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கேன் நான் இப்ப எங்கு போனாலும் உன்னை தினம் தேடும் தலைவன் அப்படிங்கிற பாடலை பாடணும் அதே போல என்ன செய்ல ஆடியிலே சேதி சொல்லி பாடலை பாடி என் கண்களில் நீர் வரைய தொடர் நிகழ்ச்சியா இருக்கு என்னுடைய கண்ணூரி பருவத்துக்கு போயிருவேன் அப்படின்ற பாடல் நான் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்டா இருந்தபோது அப்போ கேப்டனுடைய திரைப்படத்தை என்னுடைய தகப்பனார் வேலை செய்த மூங்கில் துறை பட்டுல அந்த கிராம பின்னணியிலே அந்த கிராம மக்களோடு வைதேகி காத்திருந்தால் அம்மன் கோவில் கிழக்காலை என்று தலைவர் படத்தை நான் பட்டியலிட்டுக் கொண்டே போலாம் ஆனால் என் மனதை மிகவும் கவர்ந்த ஒரு படமாக உழவன் மகள் எங்கள் அன்பு சகோதரர் அண்ணன் இப்ராஹிம் முதல் தயாரிப்புல ஐவி சினி கிரியேஷன்ஸ்ல அந்த திரைப்படம் உருவாகி தமிழகம் எங்கும் பட்டி தொட்டி எங்கும் அந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமைந்தது அப்போ நான் ஹாஸ்டல்ல இருந்து பொங்கல் விழாவுக்காக வீட்டுக்கு வந்திருந்த என்னுடைய ஃபேமிலியோட போய் அந்த படத்தை நான் பார்த்தேன் இப்ப நீங்க பாடும் ஒவ்வொரு துளி நேரமும் என்னுடைய நினைவுகள் வந்து கேப்டனை ஒரு ஒரு ஃப்ரேமில் நான் எப்படி அவரை ரசித்தேன் எப்படி அவரை ஆராத ரசினேன் அப்படி அவரை வந்து நான் கொண்டாடினேன் என்பது என் மனசுக்கு மட்டுமே தெரிந்த ஒரு விஷயம் அந்த வகையில கடவுள் கேப்டனையே எனக்கு கணவராக கொடுப்பார் என்று எனக்கு அப்போ தெரியாது ஒரு சாதாரண ஒரு கல்லூரி மாணவியாக எல்லாரும் மாதிரி ஒரு ஃபேன் போக தான் அவருடைய விசிறியாக தான் அந்த படத்தை பார்த்தேன் ஆனா கடவுளுடைய கிருபை அந்த நான் யாரை திரையில் கண்டு ரசித்தேனோ அவரையே எனக்கு கணவராக கொடுத்து அந்த மிகப்பெரிய கடவுள் கொடுத்து என் வாழ்நாள் என் இறுதி மூச்சு இருக்கும் வரை என் ரத்தத்திலும் என்னுடைய ஒவ்வொரு அணுவிலும் கலந்து ஒரு விஷயமா அதை நான் பாக்குறேன் அதனால நிச்சயமாக ஆடியிலே செய்தி சொல்லி சாங் வந்து நான் மட்டும் தமிழ்நாட்டில் இருக்கும் ஒவ்வொரு இல்லத்தரசியும் பிரபலமானதாக இருக்கும் அதனால தலைவருடைய பாடல்கள் அத்தனையுமே மிகப்பெரிய வெற்றி பாடல்கள் தான் அதுல என்னுடைய எமோஷனை என்னை மிகவும் கவர்ந்த பல பாடல்களில் இன்னைக்கு ஒரு ரெண்டு பாடல்களை பாடி கேப்டனுக்கு நம்ம நினைவாஞ்சலி செலுத்தி இருக்கிறோம் எனவே இங்கு பாடிய அனைவரும் மிக சிறப்பாக பாடல்களை பாடி இருக்கீங்க அது மட்டும் இல்லாமல் இந்த முயற்சியை நீங்கள் எடுத்து இதில் உங்களுடைய சாதனையை நிரூபிச்சிருக்கீங்க இன்னும் மேலும் மேலும் உங்களுடைய புகழ் எல்லாம் தமிழகம் முழுவதுமே கவிதா இந்திசை மலை வந்து தமிழகம் முழுவதும் விரித்து மறந்து பார்த்த தமிழகம் முழுவதும் நடக்க வேண்டும் என்று கேப்டனுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் ஆசீர்வாதத்துடன் மனப்பூர்வமாக வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் எனவே இந்த இசை நிகழ்ச்சியை நடத்திய அனைவருக்குமே மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு நமது கேப்டன் அவர்கள் எப்பொழுதும் சொல்வது போல தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று கூறி ும் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி